அனைத்து தாய் தமிழ் மக்களுக்கு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய சமையல் வெங்காய சாம்பார். வெங்காய சாம்பாருக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வாங்க பார்த்துருவோம். 15 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 3 பீஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 பீஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். லெமன் சைஸில் புளி ஊற போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பொடி அளவில் பருப்பை வேக வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்வோம்னு பார்த்துருவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற துவரம்பருப்பை எடுத்து அதில் சேர்த்துப்போங்க. இதில் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணுங்க. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இதில் வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா நமக்கு காஞ்ச மிளகா இருக்கிறதுனால வேறு எந்த பொடியும் இதில் சேர்க்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. இப்போ நாங்கள்லாம் இதை வெங்காய சாம்பாருன்னு சொல்லுவோம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கிள்ளி போட்ட சாம்பாரும்பாங்க. நீங்கள் எப்படி சொல்வீங்கங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம், பெரியவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். குழந்தைங்க ஒரு தடவை இதை சாப்பிட்லன்னா கொடுத்து பாருங்கள். ஒரு தடவை டேஸ்ட்டு பார்த்துருச்சுன்னா திரும்ப திரும்ப இதை விரும்பி சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி இதை சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி உங்கள் குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெங்காய சாம்பாரை செஞ்சு பார்த்துட்டு ஏதாவது குறை நிறைய இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.